வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
ரெண்டு நாள் எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓடி போயாச்சு ஒரு விட்டு.
சுமித்ராவை இதை வச்சு கொல்ல போறேன்.
ம்
சுமி, கடலோர கவிதை சத்யராஜ் மாதிரி மாமா முங்கி பிடிச்சிட்டு வந்தேன்டி.
ம் கருவாட்டையா?
கருவாட்டையில மீனை மீனை முங்கி பிடிச்சிட்டு வந்துட்டு அதை கருவாடு செஞ்சுட்டேன்னு சொல்றேன்.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
என்ன நம்பிட்ட? என்ன நம்பிட்ட?
பற்றாசனம் இருக்கேனா
ம் இன்னைக்கு இந்த கொடுவா கருவாடை,
நல்லா இன்னும் துடைக்கணுமா? தூக்கி காமிங்க வீடியோல நல்லா.
இந்த கொடுவா மீனை என்ன பாக்க, இது பிறக்கும் போது மீன் தானே.
கருவாடு. ம்
ஆ இந்த கொடுவா மீனை நாங்கள் எப்படி சமைச்சு எப்படி சாப்பிட போகிறோம்ன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எச்சி ஊறும் உங்களுக்கு,
சோறாக்கியாச்சு, மிளகு ரசம் வச்சாச்சு. அதுக்கேற்றாப்புல தொட்டுக்கிற வந்து இதை வச்சு பயங்கரமாக பண்ண போகிறோம்.
எச்சி ஊறும். ஒரு வாரம் கழிச்சு எச்சி நடந்துடும்.
ம் இந்த மாதிரி இந்த மாதிரி மொக்கையான காமெடி பண்ணாதீங்க, நான் சொல்லிட்டு தானே வந்தேன்.
நான் வீடியோ எடுக்கணும்னு என்ன சொன்னேன்? இது வீடியோ எடுக்கும்போது என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னாலும் நீ சிரிக்கன்னு சொல்லிருக்கேன் இல்லையா? அப்போ தானே அது காமெடி ஆகும். இன்னும் அவ்வளோ கிடந்து செத்து போச்சுடா.
சிரிச்சிட்டேன்.
அவ்வளோ பெரிய காமெடி.
சொல்லுங்க. சிரிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன முடியும் சொல்லி முடிங்க. அது யார் சமைக்க போறாங்க பார்த்தீங்கன்னா எங்க மாமா சமைக்க போறாங்க. இன்னைக்கு என்னை உட்கார வச்சுட்டு எங்க மாமா சமைக்க போறாங்க.
ஆமாம், இவளை உட்கார வச்சு மண்டையில் அடுப்பை பற்ற வச்சு சமைக்க போகிறேன். வினோத்தே வெட்டு வா, இங்கே வா.
வெட்டி கொடுங்கடா.
வினோத்தே, கொடுவா பேரை சொன்னாவே ஒரு மாதிரி கிடுக்கிடுக்காவா இருக்கடா.
என்னண்ணே?
அதான் அந்த இதோட டேஸ்டா.
ஆமாண்ணே.
கொடுவா மீன் தண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? எனக்கு மீன் வாங்கிட்டு போறாங்க.
மீன் வரும்போதே சொன்னேன் மாமா பொரிச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு.
ஒரு சாந்து போட்டு உட்காரக்கூடாதா?
ஏய், ஸ்டேக் விழுந்துட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. நிறைய பேர் கொடுவா கேட்குறாங்க. அதனால் வர்ற கொடுவாவெல்லாம் கருவாடு வைக்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு நம்மளுக்கு.
ஏமா எந்திரிக்கலாமா? நீ இறங்குமா,
எல்லாரும் என் ஃபேவரட் மீன் இல்லை.
இறங்குதியோ? கட்டளை இப்படி மே ஏருக்கு மேலே கிடந்தா அது நெளிஞ்சிரும் தம்பி.
வெறும் சதைய
அதாவது சமைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு நூறு கிராம் இருந்தால் போதும். நூறு கிராம் மட்டும் வெட்டிடுறோம்.
சபரிமலை மேலே மலைக்கு அப்படிதானே வரும்? அப்படிதானே வரும் மாமா? அப்படிதானே வரும் மாமா? அந்த மாமா போடுங்க. இருந்தா இவளும் வந்து உட்காருறா.
ஏ மடக்கி போடு.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது இந்த அளவுக்கு தான் உழைக்கும்.
ஒரு நாளா
அதுக்காண்டி ஒரு நாள் ஒரு வாரம் ஆயிடுச்சு.
டேய், எதுக்குடா மறுபடியும் வெட்டிக்கிட்டு இருக்க?
ஏன்க்கா?
கருவாடுடா. நம்ம மீனை சமைக்கல, கிலோ கணக்கா போட்டு சமைக்கிறதுக்கு நாலே பீஸ் போதும். நாற்பது பேத்துக்கு சமைக்கலாம், போதும்.
இருபது பேருக்கு நாலு போதுமாக்கா? பார்க்க தானே போகிறேன்.
பார்க்கத்தானே போற இந்த சுமியோட ஆட்டத்தை.
பார்க்கத்தானா போற சுமியோட ஆட்டத்துக்கு.
அப்போ
இந்த நாலு பீஸ் போதும் நம்மளுக்கு.
என்னடா கிளியரா
கரெக்டாக எவ்வளோ மாமா இருக்கும்?
இங்கிட்டு வா. ஆ, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குமா?
இரநூறு கிராம் இருக்கும். அவ்வளோதான் இருக்குமான்னு கேளு.
தெரில, கம்மியாக தான் இருக்கு.
அவ்வளோதான் இருக்குமான்னு கேளு.
அவ்வளோதான் இருக்குமா?
இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அவ்வளோதான் இருக்குமான்னு கேளு.
அவ்வளோதான் இருக்குமா?
முந்நூறு கிராம் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குமா?
அது கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா?
சுமி மொக்க போ
நான் சொல்லவா? பட்டு நிறைய கிட்டத்தட்ட நூறு கிலோ கருவாடு இருக்கு.
மொக்க போடன்னு முடிவு பண்ணியாச்சு, போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம் போகாதாங்க.
ஓடி செம மொக்க போட.
நான் சம்பால் தான் வைக்க போகிறேன். அதனால் சும்மா நார்மலாக கழுவி பச்சை தண்ணி தான் கழுவி இருக்கேன். ஏன்னா இது பற்ற கருவாடு, நம்ம சுடு தண்ணி வேணால் போட்டு எடுத்தோம்னீங்களேன் தண்ணியில் வெந்து கலண்டுரும். காஞ்சு போன கருவாடுனா சுடு தண்ணியில் போடலாம். பற்ற கருவாடுனா அரிசி களைஞ்ச தண்ணி இல்லாட்டா பச்சை தண்ணியிலேயே ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு கூட எடுத்து வைக்கலாம். பிடிச்சிக்க. ம் தண்ணி ஆமாம்.
என்னய்யா ரேட் காணலையா?
பாருங்க. ஆ
என்ன
யாருங்க இப்படி இறங்கி நின்றா இவ்வளோக்கு இருக்கு அடுப்பு மேல. அப்ப அது ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளே இல்லாம தெரியுதா? இப்படி ஏறி நின்றா அது கரெக்டா இருக்கு எனக்கு.
எதில் விட்டுற?
ம் அடுப்பு மேடையில வெட்டலாம். நம்ம கிச்சன் எல்லாரும் பார்த்துட்டாங்க.
பயங்கரமா இருக்கா
லைட்டை திருப்பிடுங்க. இப்பதான் நம்ம வேலை முடிச்சிருக்கோம். நான் இன்னும் ஒரு சில வேலை இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்கு.
பாருங்க.
பைப்பெல்லாம் நான் வைக்காம தான் இருக்கு. எல்லாம் வச்சுட்டு நான் கட்டிங் போர்டு வேற ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கணும்.
ஒரே
இன்னைக்கு தான் முத முத இதில் வெட்டுறேன். அருவாமனையில் தான் இவ்வளோ நாள் வெட்டிக்கிட்டு இருந்தேன்னா கட்டிங் போர்டு ஒன்று வாங்கிட்டோம்னா நான் அதில் வச்சு வெட்ட ஆரம்பிச்சிருவேன்.
இப்போதான் ஒரே குஷியா இருக்கு உங்களுக்கு எல்லாம் மாட்டினோம்னா.
ஏன்னா வீடியோ பார்த்தா கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லுவாங்க, சுமி கட்டிங் போர்டு வாங்கி அதை வெட்டாத அப்படின்னு. கட்டிங் போர்டு அதான் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், கட்டிங் போர்டு வாங்கிடுவேன். வீடு நல்லா இருக்கா?
பாருங்க எவ்வளோ அழ சண்டை போட்டு அழுது இழுது ரெடி பண்ணிட்டா. இல்லை இல்லை
ஆமா, நம்ம கிச்சன்ல அடுப்பு மேடை கிடையாது, செல்ஃபு கிடையாது, ஒரு மசாலா டப்பா, உப்பு டப்பா இதை வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம அந்த ஒரு ஸ்டாண்ட் வச்சு வச்சிருந்தோம். கீழே உட்காந்து சமைச்சோம். அப்படி இருக்கும்போது எல்லா பக்கமும் அந்த டப்பாக்கெல்லாம் தெரியும் போது அது ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு வீடியோல பார்க்கும்போது எனக்குமே. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன அடுப்படி இப்படி இருக்கு, என்ன வீடு இப்படி இருக்கு, சுத்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே எனக்கு கொஞ்சம் கோவம் வரல, எனக்கு அழுகதான் வந்துச்சு. ஏன்னா நம்மளோட ஃபீலிங்ஸை யார்ட்டடா சொல்ல, அடுப்படியில எதுவுமே இல்லாம எங்க கொண்டுடா பொருளை வைக்க முடியுங்கிற மாதிரியா இருந்துச்சு. அதெல்லாம் சரி கெஞ்சி கெதறி வேலை பார்த்து எப்படியும் கடன் வாங்கி உடனே வாங்கி அடுப்படி வேலையை முடிச்சிருக்கு. இன்னொரு பத்து பர்சன்ட் வேலை இருக்கு.
இங்க வாரு, சல்லு சல்லுன்னு விற்கிது.
இல்லை, நான் செஸ்கிரீன் தான் ஒடிக்க வச்சேன். மிளகா பொடியெல்லாம் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இந்த முட்டை கடைக்கு யாருக்கு?
பார்த்தீங்கன்னா முட்டை அவிச்சு முட்டை இப்போதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம். போக போக பழகி அதை மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும்.
புண்ணு புண்ணு அடிச்சா.
சரியா? ஆ அடுப்பத்தை வச்சு பொறிக்க தட்டி அடுப்பில் வச்சாச்சு. சமையலுக்கு தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். தக்கா தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், கடுகு, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி மட்டும் எடுக்கணும்.
இந்த அதில் இருக்கு.
அது எடுக்கும். யார் இது? தேவையான அளவுக்கு எண்ணெய். ஆனால் இந்த அடுப்பு யூஸ் பண்ணல வந்து எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த தீ இருக்கு பார்த்தீங்களா, இந்த தீ அந்த கம்பிக்குள்ளேயே எரியுது. அந்த நம்ம நார்மலாக அந்த கேஸ் அடுப்பு நாங்கள் வச்சா சட்டி இவ்வளோக்கு எரியும். இது இப்படி தான் எரியுமா, இல்லை இந்த அடுப்பு வந்து ரிப்பேராக இருக்கான்னு? இது இந்த மாதிரி அடுப்புலாம் யூஸ் பண்ணவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம கடையில் சொன்னோம், ஆனால் அவங்க சொன்னாங்க தெரியல என்னன்னு. அதான் நான் உங்கள்கிட்ட கேட்கேன், இந்த அடுப்பு இப்படி தான் எரியுமா இல்லை நல்லா ஸ்பீடாக பரவாயில்லாம எரியுமான்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லிடுங்க. கடையில் போய் கடுகு, வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கிளாஸ் கூட எடுக்க வேண்டியதானே. கருவேப்பிலை
எங்க மாப்பு கூட மனமா இருக்குடா. பினாயில முக்கி முக்கி.
இல்லை, அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மிளகா பொடியும் மீன் பொரியல் பொடியும் மஞ்சள் பொடி தேவையான அளவு போட்டுக்கிறேன். போட்டு ஒரு கிண்டு. தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பொடி போட்டோம்னு வைங்களேன், அந்த கிரேவி பார்க்குறதுக்கு ஒரு நல்ல கலராகவும் அழகாகவும் தெரியும். அதுக்காக தான் இந்த
இப்போ பெருசா இருக்குது நெருப்பாக இருக்கிறதுக்காண்டி இல்லை.
டேஸ்ட் இருக்கும்டா. நீ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த ச ஃபஸ்ட்டு சமையல் நம்ம வந்து அழகாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாப்பிடும்போது அந்த நம்ம மைண்ட் வந்து ஏற்றுக்கிறோம், நல்லா இருக்கும். பொண்ணட்ட வெள்ளை வெள்ளையன்னு எதனாலும் கொண்டு வந்து குடிக்க குழம்பு வச்சு நீ சாப்பிடுவியா? ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு கேட்பீல.
அதான் கேசரி பொடி
கேசரி பொடியா? கேசரி பொடி போட்டேன்.
தக்காளி.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி போட்டு வச்சாச்சா. இப்போ மூடி வச்சிருவோம். தக்காளி வெங்காயமும் நல்லா மசியட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம கருவாடு போடணும். தண்ணி என்னப்பா தண்ணி ஊற்றுவோமா?
ம் ஒரு கிளாஸ் தண்ணி.
தக்காளி வெங்காயம் கொஞ்சம் பாதி அளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கருவாடு போடணும். நம்ம கருவாடு போட்டோடனே மிச்சம் மீதி நல்லா வதங்கிடும். ஏன்னா அந்த கருவாட்டில் உப்பு இருக்கும்ல, அந்த உப்பு தன்மை இது எல்லாமே சேர்ந்து தக்காளி வெங்காயத்தை இன்னுமே நல்லா மசிச்சு அது ஒரு நல்லா ஒரு சூப்பரான கிரேவி மாதிரி மாற்றிடும். சம்பல் வைக்கும்போது நம்ம கருவாடு தான் சமைக்க போகிறோம்.
கருவாடுல உப்பு போடக்கூடாது.
கருவாடு பார்த்திங்கன்னா நம்ம எந்த கருவாடு சமைச்சாலுமே உப்பு போடக்கூடாது. குழம்புலாம் வச்சோம்னா கடைசி வாரம் இறக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உப்பு பாருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் உப்பு இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் மட்டும் தான் உப்பு போடணும். எனக்கு தெரிஞ்சு காஞ்ச கருவாடுகளை கூட உப்பு தேவைப்படும் போட்டுடலாம். ஆனால் இந்த மாதிரி பட்டறை கருவாடுகளை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உப்பு தேவையே கிடையாது. நம்ம சமைக்கும் போது உப்பு இல்லாமல் சமைக்கணும். அதிக அளவு கருவாடு போடாமையும் சமைக்கணும். போடுவோமா?
இந்த மாதிரி வந்ததுக்கு வரும்.
ஆமாம், கருவாடு
என்ன கருவாடு?
கொடுவா பட்டறை கருவாடு உள்ளே இறக்கிறோம். த்ரீ.
நம்ம வீட்டில் ரொம்ப பேர்னால நாலு பீஸ்.
ம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தீங்கன்னா இந்த ஒரு பீஸே போட்டு சம்பளம் வச்சிடலாம் கொஞ்சோண்டு. கரெக்டாக ஒரு மூணு தக்காளி மூணு வெங்காயம் போட்டு அந்த ஒரு பீஸை போட்டு வச்சாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம போட்டாச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி கரைஞ்சி முள் மட்டும் தனியாக இருக்குது. உன் கூடவே பிறக்கணும் கருவாட்டோடையே வாழணும். இந்தாருங்க, என்னடா கரையின்னு சொன்னால் இன்னும் கரையாமல் இருக்குன்னு நினைக்கலாம். இங்கே இருங்க, அவ்வளோதான். பற்றியெல்லாம் இருந்தா அப்படியே அந்த மாவு மாதிரியே கரைஞ்சிரும்.
எல்லாம் கரைஞ்சிருச்சு.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சோண்டு அந்த இந்த தண்ணி மட்டும் அப்படி வத்திட்டுனா அப்படியே அந்த தொக்கு கிரேவி மாதிரி வந்துடும். அப்படியே கம கமான்னு வச்சு சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். ம் அவ்வளோதான். கொத்தமல்லி தூவி விட்டாச்சு. பொக்கிஷத்தை ஓப்பன் பண்ணும்போது கூட அவ்வளோ ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் இந்த இந்த மாம்பழத்தை பார்க்கும்போது எனக்கு இல்லை, இவங்களுக்கு தான் ஆனந்தம்.
சோறு போடுங்க.
முட்டை
ரசம்,
அது இவ்வளோ விட்டுக்கிறதுனால இந்த மாம்பழம் இல்லாமல் சாப்பாடு.
மாம்பழம்.
அந்த
கேமரா
ஏய் திருடன் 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 திருடன்.
கேமராமேனு உத்துக்கிட்டு இருக்கு.
போய் வா போய் வா போய் வா போய் வா
நாளாக நாளாக கொஞ்சம் இனிப்பாகுது மாமா. அப்போலாம் வைய
ஆமாம், வீடியோ முடிக்கணும் முடிஞ்சதுல மாம்பழம், அதனால தான்.
நண்பா. எடு.
நான் கொடுவா.
ஐயோ
அதுக்கு எப்ப இன்சுல்லாம் வந்துச்சு?
கொடுவா கொடுவா.
விரவி சாப்பிட போறீங்களாக்கு? சரியான சொண்டு துடிச்சோல்ல. அப்ப வீட்டுல இருக்க அத்தனை என்ன வெறுஞ்சோரைய திங்கிறது
அப்படியே சாப்பிட்டு
ஓடி போயிருங்க. அப்ப அந்த ரசம்லாம் எதுக்கு வச்சிருக்கு?
நெய் மருந்து நாய்.
சரியான டேஸ்ட் ஆயிடுச்சுமே.
ம் டேஸ்ட் இருக்கட்டும். ரசம் வேண்டாமா அப்ப உங்களுக்கு?
வீட்டில் வீட்டில் இது வைக்க சொன்னால் ரசம் வைக்க மாட்டாங்க.
அது ஒரு ஆள் ரெண்டு பேர் இருக்கிற ஃபேமிலியில அதை வச்சுட்டா ரசம் வைக்காம விரவி திங்க வேண்டியதுதான். இருபது பேரை வச்சுக்கலாம், இருபது பேர் அதை விரவி திங்க நினைச்சோம்னீங்களேன். காதர் பாயிட்ட சொல்லி சட்டி ஆர்டர் பண்ணி வாங்கி அவரை வச்சு கரெக்டாக ஒரு இருபது கிலோ வெங்காயம், இருபது கிலோ தக்காளி, ரெண்டு கிலோ கருவாடு போதும் போட்டு வதக்கிற வேண்டியதான்.
ஓட்டை ரேடியை அடிச்சு ஒட்டைக்க போறேன்.
ஆ ஓட்ட ரெடியா? நீங்க யாரு?
இங்கே யாரு
சாப்பிடுங்க. சாப்பிட்டு உயிரோடு இருந்தா நம்ம சாப்பிடுவோம். அதுக்கு தான் வெயிட்டிங்க.
ஒரு முட்டை ஒரு ரூபாய்க்கு போய்.
நல்லா விளங்கிரும்ல, புல்லு புல்லுன்னு இருக்குமே ஆட்கவுரா. ஒரு முட்டை ஒரு வாயில தூக்கி போடு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பபுள் கம்மா அது பார்க்காதீங்க எங்கிட்டு. ஒரு முட்டையும் உங்களுக்கு கொடுப்போமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா என்ஜாய் பண்ணுங்க மாமா. இல்ல மாமா,
சோறு ஓட்டு கொடுங்க.
மாங்காய் மாதிரி இருக்கு.
நான் எல்லாரையும் பார்க்க வச்சா நான் நின்றுக்கிருக்கேன்.
நீங்க ஒத்தாலும் சாப்பிட்டு கொடுக்கணும். அந்த வீடியோ அவங்க மட்டும் எடுத்தாலும் முடிச்சு விட்டா நாங்க ஆளுக்கா சாப்பிடுவோம்.
இங்கிட்டு முடிச்சு விட்டுட்டீங்கன்னா நாங்க வாட்டில் இங்கிட்டு ஆரம்பிச்சு விட்டுருவோம் இருக்கா.
எங்கள் வேலையை காட்டி விட்டுருவோம் நாங்கள் வாட்டுக்கு.
நாங்க வந்து எல்லாரையும் கூப்பிடணுமாலே ஒரு படையை இப்ப திரட்டி எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட்டு கொடுக்கணும் சரசரன்னு. அதுக்கு தான் வெயிட்டிங்கு.
அதாவது கருவாட்டுல ரொம்ப பெஸ்ட்டானதுல கொடுவா ஒன்றுன்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம கருவாடு எவ்வளோதான் பெஸ்ட்டாக இருந்தாலும், தரமாக செஞ்சாலும், ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக செஞ்சாலும், அது செய்கிற பக்குவத்தை தாண்டி அதை சமைக்கிற பக்குவம்ன்றது ஒன்று இருக்குல்ல, அந்த பக்குவம் தான் அடுத்த கட்டத்தை டேஸ்ட்டை உருவாக்கும்.
அது பற்ற கருவாடா இருக்கணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். நான்
இந்த மாதிரிலாம் கருவாடு வாங்கி இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உலகத்திலே கருவாடுக்குனுங்கிறான சமையலே இல்லைன்னு தோணும் அன்னைக்கு சாப்பிடும்போது.
தான் நான் தான் நான்
அந்த அளவுக்கு நம்ம தரமாக சமைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதை கருவாடு வேணும்னா நம்ம கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு டாடா சொல்லு.
டாடா பாய்.